Hey guys, நான் Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களை எப்படி பேசலாம்னு இருக்கிறேன் என்றால், குட் ஃபைட், நல்ல போராட்டம். என்ன அது நல்ல போராட்டம்? அதை பற்றி உங்களோட பேசுவதற்கு முன்பாக உங்களோட ஒரு வேத வசனத்தை நான் ஷேர் பண்ணலாம் நினைக்கின்றேன். என்னவென்றால் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். இந்த நல்ல போராட்டம் என்கிற சொல்லின் மூலம் ஒப்வியஸாக விளங்குற காரியம் என்ன? நல்ல யுத்தம். அதாவது நல்ல ஒரு இலக்குக்காக செய்கிற ஒரு யுத்தம். ஓகே, எதற்காக யுத்தம்? எதற்காக என்றால், ஆதி காலத்திலிருந்து இதுவரைக்குமே நடக்கின்ற எல்லா யுத்தங்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்களா இருந்தால் அது எல்லாமே ஒரே ஒரு காரணத்தை தான் அடிப்படையாக வைத்திருக்கும். என்னவென்றால், கைப்பற்ற வேண்டும், நாட்டை கைப்பற்ற வேண்டும், பதவியை கைப்பற்ற வேண்டும், செல்வாக்குகளை கைப்பற்ற வேண்டும், பணத்தை கைப்பற்ற வேண்டும். இப்படி ஏதாவது ஒரு காரியத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கத்துக்காகத்தான் மனிதர்கள் மனிதர்களுக்கு இடையிலே செய்கின்ற யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுபோலத்தான் இந்த வசனத்திலேயும் தீமோத்தேயுவிடம் பவுல் சொல்கின்றார், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. எதற்காக தெரியுமா? நித்திய ஜீவனை பற்றி கொள்வதற்காக. நித்திய ஜீவன் என்றால் என்ன? நித்திய ஜீவன் என்றால் பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யத்தை பற்றி கொள்வதற்காக நீ விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு எங்களோடு பேசுகின்றார். ஸோ பேசிக்கலி நாங்கள் பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டுமா இருந்தால் நல்ல ஒரு போராட்டத்தை போராட வேண்டும். அதுவும் சும்மா இல்லை, விசுவாசத்தின் மூலம் நல்ல ஒரு போராட்டத்தை நாங்கள் போராட வேண்டும். சரி, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் நல்ல ஒரு போராட்டத்தை விசுவாசத்தின் மூலம் போராட வேண்டும். இதெல்லாம் ஓகே. ஆனால் யாரோடு இந்த போராட்டம்? யாரோடு என்றால் எங்களுடைய மாம்சத்தோடு, இந்த உலகத்தோடு, எங்களுடைய அழைப்பை, எங்களுடைய கவனத்தை, தேவனோடு உள்ள எங்களுடைய உறவை துண்டிப்பதற்காக, எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை அழிப்பதற்காக, எங்களுடைய சமாதானத்தை கெடுப்பதற்காக, எங்களுடைய சந்தோஷத்தை இல்லாமல் செய்வதற்காக திரும்ப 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 எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படும் போராட்டங்களோடு நாங்கள் போராட வேண்டும். நாங்கள் பரிசுத்தமாய் வாழ முடியாத அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில திரும்ப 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 டெம்டேஷன்ஸ் வரும். பிசாசு கிறிஸ்தவர்களாகிய எங்களை விழுங்கும்படியாக வாயை திறந்து வச்சுக்கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். அதற்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி நாங்கள் இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் நல்ல போராட்டத்தை விசுவாசத்தின் மூலம் போராட வேண்டும். இப்படியாக நாங்கள் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடும் போது பரலோக ராஜ்யத்தை எங்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க கூடாது என்பதுதான் பிசாசின் நோக்கம். ஆகவே நாங்கள் நல்ல போராட்டத்தை, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடக்கூடாது, நாங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க கூடாது, கைப்பற்றக்கூடாது என்பதற்காக பிசாசு தன்னாலான சகல முயற்சிகளையும் கண்டிப்பாக செய்கிறான், செய்து கொண்டிருக்கிறான், செய்வான். ஆனால் நாங்கள் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவோம்.
நாங்கள் சிலுவையிலே ஜெயம் எடுத்த இயேசப்பாவின் பிள்ளைகள், மரணத்தை வென்ற இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள், பாதாளத்தை வென்ற சர்வ வல்லமை உள்ளவருடைய பிள்ளைகள். நாங்கள் நல்ல போராட்டத்தை போராடி ஜெயித்து காட்ட வேண்டும். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவோம். பரலோக ராஜ்யத்தை கைப்பற்றிக் கொள்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.